எஸ்.ஆர்.எம். அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் தமிழ் பேராயம் சார்பில் சொல் தமிழா சொல் 2025 நிகழ்ச்சி. எஸ்.ஆர்.எம். அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவன தமிழ் பேராயம் சார்பில் கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சாற்றலை அங்கீகரிக்கும் நோக்கத்தில் சொல் தமிழா சொல் 2025 என்னும் தலைப்பில் மிக பிரம்மாண்டமான பேச்சுப் போட்டியை தற்போது ஏற்பாடு செய்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியை உள்ளடக்கி 9 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு இப்பேச்சுப் போட்டி பல்வேறு கல்லூரிகளில் திட்டமிட்டபடி நடைபெற்று வருகிறது. 8வது மண்டலத்திற்கான பேச்சுப் போட்டி கோயம்புத்தூர் கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மார்ச் 16 அன்று நடைபெற்றது. 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள், 6 நடுவர்கள் என பல சுற்றுகளாக நடைபெற்ற இப்போட்டிகளில் முதல் பரிசு ரூபாய் 1 லட்சத்தை PSG கலை அறிவியல் கல்லூரி ஹர்ஷிதா வென்றார். 2ஆம் பரிசு ரூபாய் 75,000 பூசாக்கோ அர கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி ரேஷ்மாவும், 3ஆம் பரிசு ரூபாய் 50,000 கோவை அரசு கலைக்கல்லூரி தா. தமிழவன் ஆகியோரும் வென்றனர். ஆறுதல் பரிசாக 5 மாணவர்களுக்கு தலா 20,000. இப்போட்டியில் வெற்றி பெற்றோருக்கு சான்றிதழ்களை தமிழ் பேராயத்தின் தலைவர் கரு நாகராஜன் வழங்கி சிறப்பித்தார். வெற்றியாளர்கள் மாநில அளவிலான இறுதிப் போட்டியில் பங்கேற்க தகுதி பெறுவர். போட்டிகளில் வென்றோருக்கான பரிசு தொகை மாநில அளவிலான இறுதிப் போட்டி அன்று வழங்கப்படும்.